அம்மாடா,
ஹலோ ஃப்ரெண்ட்ஸு வந்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸு. இப்போ வந்து இப்போ இந்த பாருங்கள், என் ஒய்ஃப் வந்துட்டா. இன்றைக்கி அவ்வளோதான். என் வீடை போய் ஒரு ரவுண்ட் அடித்து என்ன பண்ணுற எது பண்ணுறேன்னு ஒரு ரவுண்ட் அடித்து பார்த்துட்டு வருவாங்க. வீடு சுத்தமாக இருக்கா இல்லையா அப்படி பார்த்துட்டு வருவாங்க.
என்ன பாவா துணியை கூட மடக்கலையா?
அந்த வார்த்தை ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் தான் சூப்பராக இருக்கேன், வீடே களை கட்டேன். அடே அப்பா, நான் துணி மடிக்கலையா?
ஏன் பாவா துணி துவைச்சிட்டு போய் நாலு நாள் ஆச்சு, மடக்கலையா?
மடிக்கலப்பா, நான் வேலைக்கு போனதுனால மடிக்கலை.
ஏம்மா நைட் நேரம் உட்காந்து டிவி பார்க்குறீங்கன்னு சொன்னீங்க, அதை மடச்சி வச்சிருக்காங்க. இங்கே பாருங்க எப்படி குப்பை கணக்கு போட்டிருக்காங்க. இங்கே பாருங்க, நீங்கள் வீடியோ எடுக்கிறீங்க. இங்கே பாருங்க, ஒரு மனுஷத்து வீட்டில் இல்லைன்னா வீடு குப்பதே இப்படியா போட்டு வைப்பாங்க?
அங்கே தான் அது மாதிரி வச்சா தானே மடிப்பீங்க, அதனால தான் அப்படி போட்டு வச்சுருக்கேன்.
ஏன் அதை மடச்சி நீங்கள் ஒரு சேலையை பாரி தானே அதை மடச்சி வைக்கலாம்ல.
சேலையை வேணுன்னா அதை மடித்து வைக்கணுமா?
போங்க போவாங்கிட்டு மடச்சி வைங்கன்னா வீடு நீட்டாக வச்சிருக்கீங்களான்னு பார்க்குறது.
பாருங்கள் கோவத்தை பாருங்கள். நான் அதை பாருங்கள், இதை பாரு, இதை பாரு, இதுக்கு எதுக்கு ஊருக்கு போய்க்கிட்டு, இது எதுக்கு இந்த ஆட்டம் போட்டுக்கிட்டு.
ஆ, நான் ஊருக்கு போய் ஜாலியாக இருந்தேன், நீங்கள் ஜாலியாக இருந்தீங்கல்ல?
நான் ஆமாம்மா, நான் ஜாலி சாலியோ சாலி செம்ம சாலி.
பாத்திரத்தையும் வளர்க்கல, அந்த டிஃபன் பாக்ஸே அப்படியே போட்டு வச்சிருக்கீங்க. என்ன என்ன சாப்பாடு செஞ்சீங்க காலையில?
நான் என்னமோ செஞ்சுட்டு போகிறேன், மட்டன் கூட செஞ்சு சாப்பிட்ருப்போம்.
ஒன்றும் சாப்பாடு எதுவுமே இல்லை.
எல்லாம் சுத்தமாக கழுவி வச்சிட்டேன் நான்.
ஆ,
எல்லாம் குக்கரில் வேக வச்சாச்சு. அளவு அளவாக போட்டு ஆக்குனேன். ரசத்தை வச்சேன், கொடுத்தேன். கான் கான் பொரித்து கொடுத்தேன். எல்லாம் ரெடி பண்ணி அனுப்பி விட்டேனே.
வீடு அப்படி அப்படியே போட்டு வச்சிருக்கீங்க.
ஆமாம், வீடு அப்படி அப்படியே, ஃப்ரிட்ஜு அப்படியே தான் இருக்குது, ட்ரம் அப்படியே தான் இருக்குது, டிவி அப்படியே தான் இருக்குது, எல்லாமே அப்படி அப்படியே தான் இருக்கும்.
சரி, காயாவது வாங்கி போட்டிங்களா?
காய் வாங்க மாட்டேன்ல, வந்த பிறகு தான் வாங்கி போகிறேன்னா.
துணியை கூட மடிச்சு வைக்கல பாபா. நீங்கள் ஒரு மனுஷத்துக்கு ஊருக்கு போயிட்டு அசந்து வராளே, டயர் டயர்டில் வராளே ஆ அப்படின்னு ஒரு அக்கறை இல்லை.
ஆ, கால் கூட அமுக்கி விடணுமா? கால் கூட அமுக்கி விடவா வந்து?
எப்படா பொண்டாட்டி ஊருக்கு போவா, நம்ம ஜாலியாக இருக்கலாம். நீங்கள் என்ஜாய் பண்ணியிருக்கீங்க மூணு பேர், உங்கள் பிள்ளைகளும் நீங்களும்.
ஆமாப்பா, செம்ம ஜாலியாக வந்து பூராமே அவிச்சு ஆக்கி சாப்பிட்டு ஜாலியாக தான் இருந்திருக்காங்க.
ஆ, மூணு நேரம் நல்லா ஹோட்டலில் வெரைட்டிஸா?
ஆ, வெரைட்டிஸ் வெரைட்டி வந்தோடனே கேளு சொல்லுவாங்க, வெரைட்டி வெரைட்டியாக வாங்கி சாப்பிட்டோமான்னு.
ஆ,
வந்தோடனே சின்னதை மாத்திரம் கேளு, பெருசை கேட்காத. சின்னதை மாத்திரம் கரெக்டாக சொல்லும். வெரைட்டி வெரைட்டி அப்பா வாங்கி தந்தார், நல்லா வெரைட்டி வாங்கி தராமல் போயிட்டார் அப்படின்னு.
இன்னும் ரெண்டு நாள் கூட இருந்துட்டு வரலான்னு தான் நினச்சேன்.
அப்பா இன்னும் ஒரு வாரம் கொண்டு இருந்து வருவேன்னு.
அப்போத்தே நம்ம அருமையெல்லாம் உங்களுக்கு தெரியும்.
ஆ சரி, நீங்கள் அருமை பெருமை அருமை பெருமைன்னு சொல்கிறீங்களாப்பா?
எப்படி நாலு ரெண்டு நாள் இல்லை. சரி,
நான் ஒரு வார்த்தை கேட்குறேன். அருமை பெருமை அருமை பெருமைன்றீங்க. இதேமாதிரி நான் ரெண்டு நாள் போயிட்டு வந்தால் நான் செய்கிற வேலையை போய் சோறாக்கி பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்பிவிட்டு நீ அங்கே போய் வேலை செஞ்சுட்டு வந்துடுவியா?
கஷ்டமாக இருக்குல்ல.
செஞ்சுட்டு வந்துடுவியான்னு கேட்டேன்.
நான் வீட்டில் இருக்கும்போது
அருமை பெருமை அருமை பெருமைலாம் பேசக்கூடாது. அவங்க அவங்களுக்கு அவங்க அதுதான், வேறு ஒன்றும் கிடையாது.
பொறுங்க, ஒரு இங்கே வருங்க. நான் வீட்டில் இருக்கும்போது துணி மடிச்சு வைக்கல, அப்படி பாத்திரம் விளக்கலை, அப்படி அப்படியே தான் கிடக்கு. இந்த வேலையெல்லாம் நான் வீட்டில் இருந்தால் தானே செய்ய முடியும்.
எங்கள் பாப்பா, என் தள்ளு பாப்பா, அந்த பாத்திரம் விளக்காத. ஆறு மணிக்கு வந்துச்சு பிள்ளைய போட்டு விட்டு நான் வேலைக்கு போயிட்டு வர்றேன்.
ஏன் இந்த வெறும் இந்த டிஃபன் பாக்ஸு, இந்த மற்றதெல்லாம் விலைக்கு யார் வச்சுருக்கிறது?
உங்கள் ரச சோறு அதுவே சீண்டலை.
அப்புறம்
எங்கே பாருங்க, என்றைக்குமே நான் ஆக்குன சாப்பாடு ஒரு பொட்டு கொண்டு வராது.
தானியம் வந்துருக்கும். தானியம் கேளுங்க, ஃபுல்லாக ஃபுல்லாக போட்டு கொடுத்துட்டேன்.
இங்கே இருங்க,
அது கி கிளி கிளின்னு கிழிக்குது.
நீ வச்ச ரசத்தை அதுவே சீண்டலை
அம்மா வந்து அளவாக ரெண்டு வாய் வைக்க, நீ எதுக்கு இப்போ பத்து வாய் வச்சேன்னு சொல்லிச்சு.
சீண்டலை தூண் சொல்லிருச்சு, அதே அப்படியே கொண்டு வந்துருச்சு.
ஆ சரி துப்பிட்டு போகுதுப்பா, நான் துப்புறேன், தொடச்சிட்டு போயிடுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் பெரிய டான் தான், டானானாக்கா டான் தான். நான் சந்தோஷப்படுறேன்ப்பா, நீங்களே இருந்து பார்த்துக்குங்கப்பா.
ஆனால் நல்லா நிம்மதியாக ஊருக்கு போயிட்டு வந்தேன்ப்பா சாமி.
நிம்மதி இன்னும் நாலு நாள் கூட இருந்துட்டு வர வேண்டியது ஜாலியாக.
வா, ரிட்டன் கிஃப்ட் கொடுத்தாங்க பாவா. பல்லடம் பக்கம்லாம் இந்த மாதிரி ரிட்டன் கிஃப்ட் கொடுக்குறாங்க பால் காய்ச்சி வீட்டில்.
ஆமாம், அப்படித்தான் நான் இப்போ எல்லா வீட்லேயும் அப்படித்தான் கொடுக்குறாங்க. தேங்காய் வச்சு கொடுப்பாங்க, இவங்க டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஆ
இது என்ன கொடுத்துருக்காங்க தெரியுமா? சூப்பரான ஒரு ஐட்டம்.
அப்போ
பெண்களுக்கெல்லாம் அவ்வளோதான் கரெக்டாக கொடுத்துருக்கான்.
ஆ
பெண்களுக்கு எது உபயோகம் டெய்லி அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ ஆ அஞ்சரை பெட்டியா?
இதை பார்த்தா அஞ்சரை பெட்டி மாதிரி தெரியுதா?
இல்லை உபயோகம்னா நான் அஞ்சரை பெட்டி அதை தான் தொடுவாங்க.
அட பாவி, இதை பார்த்தா அஞ்சரை பெட்டி மாதிரியா தெரியுது?
அப்புறம் என்ன பணம் காசு வச்சு எடுக்கிறதா?
இது நகைப்பெட்டி.
ஆ இது இது நகை பெட்டியா?
தங்க நகையெல்லாம் இப்போ விற்கிற விலைக்கு தங்க நகையெல்லாம் இதில் சேஃப்டி பண்ணி வைக்கிறது.
சூப்பர். ஆ வேறு லெவல்ப்பா. எப்படி நூற்றம்பது பவுன் உள்ளே வச்சிடலாம் அதில்.
இப்போ விற்கிற விலைவாசிக்கு இது ரிட்டன் கிஃப்ட் அவ கொடுத்தா பாரு எல்லாரும், ஆ விற்கிற விலைவாசிக்கு நல்ல கிஃப்ட் கொடுத்துருக்காப்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சிரிச்சாங்க.
இப்போ கொடுத்ததே சந்தோஷம் தானேப்பா அந்த பிள்ளை கொடுத்தது.
ஆ ஆனால் சூப்பராக இருக்கு பாபா.
ஆமாம்
கவரிங் கூட வச்சுக்கலாம். ஏன் தங்கத்தை வைக்கணும்னு ஏதாவது அவசியம் இருக்கா? கவரிங் கூட நம்ம சூதானமாக வச்சுக்கலாம்.
ரைட்டு. ம் சூப்பர்ப்பா.
நம்ம கவரிங் வாங்கி அடுக்கி வச்சுக்கலாம் பாபா. நான் தங்கெல்லாம் கேட்க மாட்டேன், நீங்கள் ஒன்றுக்கு வருத்தப்படாதீங்க.
ம் ம் எனக்கு வருத்தமே கிடையாது. எனக்கு என்ன வருத்தம்?
ம்
விலைவாசி பார்த்து நீங்களும் மயக்கி போட்டு விழுகிறீங்க, எனக்கு என்ன வந்துருச்சு?
சரி, நான் ஊரில் இல்லை, ஒரே ஜாலி அப்படின்னு மட்டும் சொல்லாதீங்க. ஃபோனை போட்டு எப்போ வருவேன் எப்போ வருவேன், போகும்போது நீ எப்போ போவ எப்போ போவ, ஃபோனை போட்டு எப்போ வருவ எப்போ வருவ, ஊர்லேயே இருந்துக்கோ.
அது எதுக்கு அப்படி கேட்குறோம்னா, அந்த விஷயம் யாருக்குமே தெரியுமா தெரியாது. ஆம்பளைகளுக்கு பூரா கரெக்டாக தெரியும். அந்த டைமை தெரிஞ்சுக்கிட்டோம்னா என்னென்ன தப்பு செய்கிறப்போ தெரிஞ்சு எல்லாம் மூடி சரி பண்ணி வீடை தொடச்சி சுத்தம் பண்ணி நீட்டாக வச்சுட்டோம்னா அது அடையாளம் தெரியாதுல்ல. அதுக்காண்டி தான் அது எப்போ வரும்.
நான் நேற்றே வரலான்னு தான் நினச்சேன், அதுக்கு தான் ஃபோன் போட்டுக்கிட்டே இருந்தேன்.
ம்
நேற்று பல்லடத்துலேருந்து பஸ்ஸு கிடைக்காம திருப்பூர் போய் திருப்பூர்லேருந்து நாங்கள் வர்றதுக்கு நைட்டு ஒரு மணி ஆயிடுச்சு. எங்கள் மாமா இந்நேரத்துக்கு ஊருக்கு விட மாட்டேன்னு சொல்லிட்டாரு. நேராக போடிக்கு போயிட்டேன். போடியில் போய் நல்லா தூங்கி எழுந்திரிச்சிட்டு காலையில் டிஃபன் சாப்பிட்டு மத்தியானம் சாப்பாடு சாப்பிட்டுட்டு அஞ்சு மணிக்கு பஸ் ஏறினேன். எட்டு மணிக்கு வந்தாச்சு வீட்டுக்கு. நல்லபடியாக வந்தாச்சு. நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வந்தாச்சு. என்ஜாய்லாம் பண்ணலை, அப்படியே சும்மா தூங்கி எழுந்திரிச்சிட்டு. ஏமா மூஞ்சி அப்படி வைக்கிறீங்க?
எதுக்கு அவசரப்பட்டு வந்தேன்னு சொல்லிதேன், இன்னொரு நாள் இருந்துட்டோம்.
பாபா இங்கே பாருங்க, உங்களுக்காண்டி ஒரு நாள் ஊருக்கு போயிட்டு எனக்கு ஏதாவது வாங்கிட்டு வந்திருக்கீங்களா? இங்கே பாருங்க, உங்களுக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு போடியில் பஸ் ஸ்டாண்டில் கடலை விற்றுட்டு இருந்தாங்க. கவுச்சி கடலை வாங்கிட்டு வந்தேன் தெரியுமா?
அப்படியா?
ஆ
நான் கூட பிடிச்சுன்னு சொன்னேன், வேறு எதுவும் வாங்கிட்டு வந்துட்டேன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன்.
எல்லாம் மாலை போட்டிருக்காங்க. உங்கள் மூஞ்சில கார் துப்பணும். இங்கே பாருங்க, உங்களுக்காண்டி அவிச்சக்கெல்லாம் சுடு சுடு சுட வாங்கி வந்திருக்கேன். எப்படியே இந்த மாதிரி பொண்டாட்டி கிடைக்க நீங்கள் கொடுத்து வச்சிருக்கணும்.
ஏ ஏற்கனவே ரெண்டு பிள்ளைய காரி துப்பிட்டு கிடக்குதுங்க, இதில் நீ வரையா?
அப்புறம் வந்து எனக்கு அல்வா. இப்போ பாரு, என் வீட்டுக்காரர் நெஞ்ச பிடிப்பாரு, காசு பூரா கஷ்டியா.
எப்படி சூப்பருங்க. அப்படி போடுறா அப்பா. இல்லை இல்லை அதெல்லாம் நினைக்க மாட்டேன். ஏன்னா ஏதாவது நம்ம ஒன்று வாங்கிட்டு போயிட்டோமே, நல்ல பொருளாக தரமாக வாங்கிட்டு போயிட்டோமே, அவருக்கு என்ன செய்யணும்? அப்போ பத்து ரூபா பொருள் அவர் வாங்கி கொடுத்துட்டா நம்ம நூறுரூவா பொருள் ஆட்டையை போடலாம்.
இந்த போ போடி முருகாம்பாளில் அல்வா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப நாளாக வாங்கணும் வாங்கணும்னு நினச்சேன். ஆனால் அங்கே போகும்போது மாமா இருப்பார், மாமா வீட்டில் வாங்கி போட்டுருவார், அங்கே சாப்பிட்டு வந்துடும், கடையில் வாங்க மாட்டோம். அதனால் வந்து இன்றைக்கி நானே கடையில் வந்து அல்வா வாங்கிட்டு வந்துட்டேன்.
அந்த நூ அந்த அல்வா விலை விலை நூறுரூவாய்ங்க, அந்த கடலை விலை பத்து ரூபா தான். எப்படி நமக்கு வரும் பிடிக்கும்னு சொல்லி எனக்கு வாங்கிட்டு வந்த கடையில் பாருங்கள்.
போலி சுட சுட முரு முருகாம்பாள் முருகாம்பாள் தான் போடி முருகாம்பாள்
ஆ போடிக்கு போடிக்கு போய் போடி வாங்கிட்டு வந்தாச்சு.
ஸ்வீட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. ஆசைப்பட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். ஏன்னா நீங்கள் போனால் எனக்கு வாங்கி தர மாட்டீங்க, அதனால தான் நான் போய் வாங்கிட்டு வந்தேன். சரி, சாப்பாடு செஞ்சு வச்சிங்களா? பொண்டாட்டி ஊர்லேருந்து வர்றாளே, நைட்டு டயர்டாக வர்றாளே, ஒரு இட்லி இட்லி அவிச்சு வைப்போன்னு உங்களுக்கு ஏதாவது தோணுதா?
இட்லி இந்த அவிக்க போகிறேன், சூடாக போட்டு தரணும் தப்பா. இப்போ இப்படி வந்தீங்கன்னா மாவு ஆட்டி வச்சுட்டேன், எல்லாம் ஆட்டி வச்சுட்டேன்.
மாவு மாவு ஆட்டி வச்சிங்களா?
என்னென்ன பாத்ரூம் கழுவி வச்சுருக்கேன், பூரா பாத்ரூம் தண்ணி நிறச்சி வச்சுட்டேன். இந்த அடி வைப்பில் தண்ணி பிடிச்சிட்டு வந்து வச்சுருக்கேன், குழாயில் பிடிச்சி வச்சுருக்கேன் நல்ல தண்ணி, உப்பு தண்ணி ஒரு பக்கம் பிடிச்சி வச்சுருக்கேன். துணி துவைச்சி போட்டு நான் தேய்க்க போகிறேன், தேய்ச்சி அடுக்கி மடக்கி உள்ளே வைக்க போகிறேன். இத்தனையும் நான் செஞ்சு வச்சுருக்கேன். நீங்கள் வந்து அப்படி கால் நீட்டி உட்காந்தா மாத்திரம் போதும். கால் நீட்டி அதுக்கு அமுக்கிற கூட நைட்டு அமுக்கி விட்டுறேன்.
சரி சரி, ஜாலியாக இருந்தீங்களா? நிம்மதியாக இருந்தீங்களா?
நிம்மதியாக ஜாலியாக இருந்தேன், எந்த பிரச்சனையும் இல்லை,
இன்னும் ரெண்டு நாளைக்கு கூட என்னை எங்கேயாவது ஊருக்கு அனுப்பி விடு பாவா.
ஒன்றும் பிரச்சனை. இப்போ கூட ஒன்றும் கெட்டு போகல. இப்போ கூட பஸ் ஏற்றி வரேன், பேச போயிட்டார்.
சமையல் வேலையிலேருந்து ரிலீஃபு, பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்புறது ரிலீஃபு, இவர்கிட்ட திட்டு வாங்குறது ரிலீஃபாக போயிட்டு நல்லா இருந்தேன்.
ஆ ரைட்டு ஜாலி. இப்போ கூட ஒன்றும் கெட்டு போகல. இப்போ கூட பஸ் ஏற்றி வர வயப்பட்டி போங்க, அங்கே போனால் ஜாலியாக இருக்கலாம்.
பயப்பட்டுக்கு
ஏசி காற்று, ஏசி வீடு.
அப்பாடா, நம்ம வீடை பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு?
ம்.
பத்து வருஷம் ஆன மாதிரி இருக்கு பாபா. சரி பாபா, நான் இந்த வீடியோ எப்படி முடிச்சுக்கிறேங்க. வந்தோன்னே ஒரு சண்டையை போட்டாச்சு, பிடிச்சாச்சு. இப்போ பாருங்கள், இப்போ ஃபோன் கட் பண்ணிவிட்டு அந்த துணியை மட்டும் எப்படி போட்டிருக்காரு தெரியுமா? எனக்கு அப்படியே மண்டை பிய்யுது. அந்த துணியை மடித்து வச்சுருந்தா நான் வந்து பீராவில் எடுத்து வச்சிருக்க மாட்டேனா? என்ன பண்ணுறது, தலையெழுத்து. அமைதியாயிட்டார், என்னை பேசவே மாட்டார். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய். டயர்டாக இருக்குது. நாளைக்கு வேறு கார்த்திகை தீபம், தீபம் போடணும், வீடு கழுவணும். பாய்ங்க, good night, sweet dreams. Ramya Babu பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள்.